விருச்சிகம். விருச்சிகத்தில் வாரத்தில் வருஷத்தில் ஆரம்பத்தில் ஒரு 5 மாதம் அப்படி இப்படி இருந்தால் கூட என்ன இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். முதல் 5 மாதங்கள் 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துலேருந்து அப்படியே 9ஆம் இடத்திற்கு உச்ச குருவாக மாறி உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். இது ஒரு பெரிய கொடுப்பனையான ஒன்று. வருட ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் 2ஆம் இடத்தில் வலுவாக இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறனால கடந்த ஒரு 2 வருஷமாகவே விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப பெரிய அளவில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க பாருங்க. அந்த கஷ்டமெல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக வருதுங்க. பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் நிச்சயமாக இருக்காதுங்க. கவலையே பட வேண்டாங்க. படிப்படியாக முன்னேற்றங்கள் கண்ணுக்கு தெரியுங்க. ஃபஸ்ட்டு 4-5 மாதம் அதிகமாக ட்ராவல் இருக்குங்க. அந்த ஊருக்கு போகிறேன், இந்த ஊருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், அலைச்சல் மிகுந்த வருஷமாக இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கும். எதுலேயுமே ஒரு ஸ்டாண்டர்டு இருக்காது. கையிலிருந்து காசு போய்கிட்டே இருக்கும், அல்லது கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். குடும்ப செலவுக்கே கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். மனைவிக்கும் கணவனுக்கும் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சில பேருக்கு கோர்ட்டு கேஸு அமைப்புகள் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் முதல் 5 மாதம் மட்டும். ஆனால் பின்னாடி 6வது மாதம் ஜூன் மாத ஆரம்பத்திலிருந்து அப்படியே வரக்கூடிய 7 மாதங்களும் ராசிநாதன் ராசியை குரு பார்ப்பது, அதே மாதிரி 10ஆம் இடத்துல குரு இருப்பது, அதிசார அமைப்பில் 9, 10ஆம் இடங்களுக்கு குரு பகவான் வந்து போவார். ஆயினும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பார் என்பது பெரிய யோகம் என்பதால் முதல் 5 மாதங்கள் அல்லாட விட்டு கொண்டிருந்த இந்த 2026ஆம் ஆண்டு பிற்பகுதி 7 மாதங்கள் நிறைவாக உங்களுக்கு எதையாவது செஞ்சுட்டு போகக்கூடிய அமைப்புகள் தாங்க கண்டிப்பாக இருக்கும். பெரிய அளவில் சோதனைகள் எந்த சூழ்நிலையிலையும் நிச்சயமாக இருக்காதுங்க. எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கோர்ட்டு கேஸ் இருக்கிறவங்களுக்கு நல்லவைகள் நடக்கும். குழந்தைகளுடைய மங்கள விஷயங்கள் எதுவும் நடக்கலை, பிள்ளை ஊரில் இருக்குது வரமாட்டேங்குது, பொண்ணு வெளிநாட்டில் இருக்கிறா வரமாட்டேன்றா, அல்லது கல்யாணத்துக்கு பிள்ளைங்க ஒத்துக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான அமைப்புகளில் பிள்ளைகளை பற்றி கொஞ்சம் தொல்லைகளை அனுபவித்தவர்கள் அனைவருக்குமே பிள்ளைகள் அம்மா அப்பா நீங்கள் சொல்கிறது எதுவானாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறத கேட்குறேன்ற மாதிரி பிள்ளைகளுடைய மனமாற்றத்தை நீங்கள் உணரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு இப்போ அப்பா அம்மா விஷயத்தில் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும். நம்ம ஒன்று சொல்கிறத அம்மா செய்யாமல் அண்ணனுக்கு தான் செய்கிறாங்க, அக்காவுக்கு தான் செய்கிறாங்க, தம்பி தங்கச்சிகளுக்கு தான் செய்கிறாங்க, ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படிங்கிற மாதிரியான சில சூழல்களும் இப்போது இருக்கின்றது உண்மை. இந்த நிலைமை முதல் 4 மாதங்களுக்கு நீடிக்கும். பிற்பகுதி 6வது மாதத்திலிருந்தே ஜூன் மாதத்திலிருந்தே கொஞ்சம் அப்படியே விடிகிற மாதிரி டக்கு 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 டக்குன்னு எல்லா விஷயங்களும் நடக்கும். ஆகவே 2 விதமாக நான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன் சொல்லுவேன். முதல் 5 மாதங்கள் கிணற்றில் போட்ட கல்லாக சிலவைகள் இருந்தாலும் கூட பிற்பகுதி 7 மாதங்கள் அபாரமான நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. முதல்ல ஜூன் வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே தலையை நீட்டிடாதீங்க. மற்றவர்கள் பேராசையாக ஏதாவது தூண்டில் போடக்கூடிய விஷயங்களை செய்தால் அதை செய்யாமல் 5 மாதங்களுக்கு கொஞ்சம் அடக்கமாக பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி சிக்கனமாக இருக்க வேண்டிய வருடமாக இருந்தாலும் கூட பிற்பகுதி 7 மாதங்கள் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல வருடங்க இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.